சாப்பாடு இல்லையா, ஆகாரம்.
ஆ, ஆகாரமா?
ஆமா.
அப்ப சிக்கன் மட்டன்லாம் வேண்டாமாம்மா?
ஐயோ, ஆத்தாளுக்கு அதெல்லாம் ஆகாது.
ஆத்தாளுக்கு ஆகாது, உனக்கு ஆகுமா?
எனக்கு ஆகும் அது சாமத்துக்கு மேல.
நான் கார்த்திகை மாசமா 30 நாள் ஆச்சு சிக்கன் மட்டனும் சாப்பிட்டு.
ஆமா ஆமா. அப்படியா?
அது இல்லாம என் கூட பிறந்த 2 பேரும் மாலை வேற போட்டிருக்கான்.
வீட்டுல இருக்க குப்பை டப்பாவுல பூரா பார்த்தா சிக்கன் ரைஸ் டப்பாவா தான் உள்ள இருக்கு.
அதெல்லாம்
எதுக்குமா?
பாத்திரம் கழுவுறதுக்கு எனக்கெல்லாம் தெரியும்.
கட்டக்காரன் வீட்டுல இருந்து கறி குழம்பு வந்துரும்.
என்னய்யா,
கட்டக்காரன் வீட்டுல இருந்து கறி குழம்பு வந்துருது வாரத்துக்கு 2 திருப்பு.
கட்டக்காரன் வீட்டுல இருந்து வந்தா நான் சாப்பிடணும்ல.
ஆமா,
அண்ணன் ரெண்டு அண்ணனும் தம்பியும் மாலை போட்டிருக்கும் போது நம்ம கறி சாப்பிட முடியுமா? மூக்கை இழுத்து மூடிக்கிடுவோம் ஐயா.
அது என்னைய சொன்னாலும் தகும்.
ஐயா அங்க பார்த்தா பூரா அந்த சின்ன டிஃபனா தான் கிடக்கு. பூரா டிஃபன் பாத்திரம் கழுவுதா எனக்கெல்லாம் தெரியும்.
வயித்தெரிச்சல் நினைக்கேன்.
ராமர் போல ஒரு வீட்டுல பார்த்தா அந்த குப்பை வாளி பூரா அந்த மட்டனும் சிக்கனும் கிண்ணமா தான் இருக்கு.
அதான் வயித்தெரிச்சல்மா, நம்மளால சாப்பிட முடியலையே, வயசாகி போச்சு, சாப்பிட்டா ஒத்துக்கிட மாட்டேங்குது.
வயித்தெரிச்சல். ஆமா, வயசாகி போச்சு. ஆமா, ரெண்டு புள்ள மாலை போட்டிருக்கு, ஒரு புள்ள ஊடே கறியை தின்னுட்டு கிடக்கு.
ஆகையினால்.